And now I requested our winner Aleem Annan to give some words to us.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுடைய மிகுந்த நம்முடைய முதல்வருடைய விருப்பத்திற்கிணங்க இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பாரதி தமிழ் இலக்கிய பேரவை தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக மிக சிறப்பாக CUMBUM நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சேது மாதவன் அவர்களை உங்கள் அனைவருடைய கைதட்டலுடன் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். தம்பி பேசும்போது அம்பேத்கரை பற்றி மிக சிறப்பாக, அம்பேத்கர் எப்படி நம்ம உருவாகி வந்தார், இந்த சட்ட புத்தகத்தை இயற்ற அளவுக்கு எவ்வளவு திறமையாக வந்தார் அப்படின்ட்டு மிக அருமையாக தம்பி பேசினார். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று தலைவர்கள் நம்ம வந்து வார வாரம் நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் பார்த்தீங்களா. ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரையும் கூப்பிட்டு சிறப்பாக வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய விஷயங்களை அவர்கிட்ட இருந்து அவருடைய கற்ற பாடத்திலிருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மாதமும் மறைக்கப்பட்ட வரலாறு பல தலைவர்கள் இருக்காங்க. அவருடைய தெரிஞ்சிராத தலைவர்கள் பல தலைவர்கள், பாரதியார்லேருந்து மகாத்மா காந்தியிலேருந்து அம்பேத்கர்லேருந்து ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு வாரமும் சிறப்பாக வந்து செயல்பட்டு நம்மளுடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவை ஒரு மிக சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கு வந்து முழு மூச்சாக அதனுடைய நிறுவனன் அண்ணன் பாரதனன் அவர்களுக்கு மிகவும் ஒரு நட்புக்கு எடுத்துக்காட்டாக இதுவரைக்கும் இப்போ நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவை சிறப்பாக நடைபெற்றுனா அதுக்கு காரணம் யாருன்னா நம்மளுடைய அண்ணன் பாரதனனுக்கு அடுத்து ஒரு சிறப்பான காரணம் யாருன்னா நம்மளுடைய அண்ணன் சேது மாதவன் அவர்கள். அவர் இந்த நேரத்தில் வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், எம்ஏ எம்எட் எம்பில் முடித்த ஒரு மிக சிறந்த ஒரு கல்வி ஞானம் படைத்த ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர். அவர் உங்கள் முன்னால் வந்து அவருடைய சிறப்புகளை பேச இருக்கிறார். அதை கேட்க நீங்கள் ஆவலுடன் இருக்கீங்க. அது மாதிரி வந்து நம்முடைய மாணவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது வந்து உங்களுக்கு பல வழியில் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் நம்ம அடிக்கடி அதே சொல்லிக்கிட்டு இருக்கோம். பல வந்து உங்களுடைய தாய் தகப்பனுடைய நினைவுகள் வரும், நம்ம ஊர் நினைவு வரும். நம்ம இவ்வளோ இதாக இருந்தோமே, இங்கே வந்து இப்படி உள்ளுக்குள்ளே இருக்கமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு பெரிய தலைவராக வரக்கூடியதற்கு ஒரு உதாரணம் இந்த நம்மளுடைய அதாயி அரபிக் கல்லூரி. இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு குருட்டை வந்து ஒரு சிஷ்யன் போய் கேட்டிருக்காரு. அது நம்ம அஜர்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்குற மாதிரி, என்ன எனக்கு வந்து மனசு கஷ்டமாகவே இருக்குது, நாங்கள் என்ன குருவை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஷ்யை வந்து குருட்டை போய் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அந்த குரு வந்து அந்த சிஷ்யனை கூப்பிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போகும்போது அங்கே பட்டாம்பூச்சியெல்லாம் பயங்கரமாக பறந்துகிட்டே இருக்குது. அப்போ அவர் கூப்பிட்டு சொல்கிறார் அந்த சிஷ்யனை, இந்த பட்டாம்பூச்சியில் பறந்துக்கு இருக்குல்ல, இதில் போய் ஒரு பட்டாம்பூச்சி நீ பிடிச்சிட்டு வா அப்படின்றாரு. அவனும் போய் வேகமாக போய் எல்லாத்தையும் பார்க்குறான், பட்டாம்பூச்சி பிடிக்கவே முடியல. அது பறந்து பறந்து போது இவனும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே முடியலை. பட்டாம்பூச்சி பறந்துகிட்டே இருக்குது, இவனால் பிடிக்க முடியல. ரொம்ப டயர்டாக ஓடி வந்து அந்த குருட்டை வந்து என்னையால் முடியலங்க அப்படின்றேன். அப்போ சரி பரவாயில்ல வான்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்டு வந்து நம்ம இந்த தோட்டத்தை ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து ஒரு ரொம்ப ஒரு மனசு ரொம்ப அப்படியே ஒரு அந்த தியானம் சொல்கிற மத்தியில் அமைதியான முறையில் வந்து அங்கே நின்று அந்த தோட்டத்தில் அப்படி அந்த தோட்டத்தை ரசிச்சுக்கு இருக்காங்க. ரசிச்சுக்கு இருக்கும் போது அந்த போன பட்டாம்பூச்சி எல்லாம் வந்து மறுபடியும் அப்படியே வந்து அவரே எதிர்பார்க்காம அந்த பையனை எதிர்பார்க்காத அளவில் வந்து அவருடைய கையில் வந்து அந்த பட்டாம்பூச்சி வந்து உட்காருது. அதை பார்த்தோன்னே அப்படியே அந்த பையனுக்கே ரொம்ப மனசு சந்தோஷமாகி போச்சு. பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் நான் விரட்டி போனேனே, நம்ம வந்து அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியலையே, ஆனால் வந்து இப்போ நம்ம ஒரு அமைதியாக ஒரு சுய ஒரு அந்த சிந்தனையோடு நம்ம இருக்கும் போது பட்டாம்பூச்சி நம்ம கையில் வந்து உட்காருதே அப்படிங்கும் போது அப்போ அந்த குரு சொன்னாராம், இதுதான் தம்பி வாழ்க்கை. நம்ம வந்து ஒரு ச ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நம்ம அப்படி இருக்கும்போது வந்து நம்ம எந்த ஒரு தேடி போனாலும் ஒரு கஷ்டமான நிகழ்ச்சி ஒரு தேடி போனாலும் வந்து நம்ம அது கையில் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம கரெக்டாக தியானத்தோட மன ஒற்றுமையோட இந்த உலகத்தில் நம்ம இருக்கும்போது வந்து நீ என்னென்ன நினைக்கிறியோ அது எல்லாமே வந்து உன்னுடைய கைக்கு தேடி வரும். பார்த்தீங்களா, இப்போ சொல்லி முடிச்சுன்னா நம்ம கைக்கு தேடி கரெக்டாக வந்துச்சு, மைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா. இதே வந்து அந்த மாதிரி ஒரு அது தேடி வரும். இப்போ என்னன்னா அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நீங்கள் இருக்கீங்களே, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுத்து ஒரு விட்டு கொடுத்தாத்தே ஒன்றை பெற முடியும். உங்களுடைய இந்த வாழ்க்கையில் இப்போ பல வீடுகள்லாம் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் அந்த செல்ஃபோன் ஓடிக்கிட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய படிப்பு வந்து தடை வரும், மறுபடியும் தடை வரும், ஆ படிப்பு தடை வரும். ஆனால் உங்களுக்கு அது எதுவுமே கிடையாது. இந்த ஒரு வாழ்க்கையில் இந்த ஒரு அஜர் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ நீங்கள் வாழ்க்கையில் வந்து பல கஷ்டங்களை பெற்று வரும்போது அடுத்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய தலைவராகவும் ஒரு டாக்டராகவும் ஒரு இன்ஜினியராகவும் நீங்கள் நினைக்கிற போல் ஏன் இந்த நாட்டவே வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய அரசியல் தலைவராகவும் கூட நீங்கள் உருவாக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அது இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.